முதலமைச்சர் ஒரு பிறந்த நாள் பரிசு கேட்டிருக்கிறார், அது எந்த அளவுக்கு சாத்தியம்?
இல்லை, அது நூறு சதவீதம் சாத்தியமாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த மொமெண்டம், அந்த அந்த வேகம் அதை நோக்கி வந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்திய மக்களே ஒன்றியத்தில் ஒரு ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இன்னைக்கு எங்களுடைய தலைவர் சொன்னதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை காப்பாற்றுறதுக்கு, இந்தியாவை ஒரே மக்களாக ஒரே நாடாக கருதவே முடியாது. இங்கே பல தேசிய இனங்களுடைய கூட்டமைப்பு தான். ஆனால் அங்கே அங்கே வந்து அடிப்படையில் பல சிக்கல்களை பாஜக அரசு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கல்விக் கொள்கை, இதெல்லாம் இந்தியா மாதிரி ஒரு மாநிலங்களுக்கு ஒரு பன்முகத்தன்மை, பல குறியீடுகளில் பல ரூபத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு வந்து ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கல்விக் கொள்கை, ஒரே பொருளாதார கொள்கை அப்படின்றது ரொம்ப சரி வராத ஒரு விஷயமா இருக்குது. அதனால அதை பற்றி எங்களுடைய தலைவர் பேசியிருக்காரு. ஜனநாயகத்தை மீட்டெடுக்கிறத பற்றி பேசியிருக்காரு. சமீபத்தில் சண்டிகர் தேர்தல் எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தோம். ஜனநாயகத்துடைய அடிப்படையே ஒரு ஒரு சுதந்திரமான ஒரு தேர்தல் அமைப்பு. அப்படி தேர்தல் நடத்தக்கூடிய தேர்தல் அதிகாரியை பாஜகவுடைய ஒரு வேட்பாளரை விட கடந்து அந்த மேயருக்காக தேர்தல் அந்த அந்த சீட்டை வந்து வாக்குச்சீட்டை வந்து ரத்து பண்ற அளவுக்கு இந்த துணிச்சல், இந்த அத்துமீறல் வந்து பாஜகவுடைய தைரியத்துல வந்திருக்கு.
வாக்குச்சீட்டு திரும்ப
இது நாட்டுக்கு ஆபத்து, அதை மீட்டெடுக்கணும் எங்க தலைவர் சொல்றாரு. மதவெறி அரசியலுக்கு எதிராக ஒன்று திரள வேண்டும், மாநில உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும். இன்னைக்கு மாநில உரிமைகள் வந்து எந்த அளவுக்கு பறி போயிருக்கு. இன்னைக்கு வந்த டாக்ஸ் டெவல்யூஷன் கணக்கில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அதிகமாக வரி செலுத்துகிறது யூபியை விட. ஆனால் தமிழ்நாட்டை விட இருபதாயிரம் கூடுதலாக யூபிக்கு வந்து பணம் கொடுக்குறோம்.
இருபதாயிரம் கோடி
இருபதாயிரம் கோடி வந்து கூடுதலாக கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அப்போ மாநிலங்கள் தன்னுடைய வரியை எப்படி வாங்கணும்?
குஜராத்துக்கு கம்மியாக தானே கொடுத்துருக்காங்க.
குஜராத்துக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? தமிழ்நாட்டை விட சற்று குறைவு. அது கணக்கு கிடையாது. இங்கே நீங்கள் மாநிலங்களிடத்திலிருந்து வரி போடக்கூடிய உரிமை பறித்து கொண்டு, அவர்களுடைய பொருளாதார உரிமையை பறித்து கொண்டு நீங்கள் வந்து வேற மாதிரி ஒரு சூழலை உருவாகும் போது இங்கே மாநிலத்துடைய உரிமைகளை பறி போகுது. எங்களுக்கான திட்டங்களை எப்படி நாங்கள் டிசைன் பண்ணணும் அப்படின்றதுல சிக்கல் வருது. பொருளாதாரத்தை பொறுத்தவரையும் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க மாட்டேன்றாங்க. ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் மெட்ரோ ரயிலுக்கு ஒத்துக்கிட்டு இந்த பட்ஜெட் ஆண்டில் கொடுக்கல, நாங்கள் முழுமையாக போட வேண்டியதாக இருக்கு.
அதுக்கு மத்திய நிதியமைச்சர் விளக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த டெவல்யூஷனில் வர்ற இதெல்லாம் வந்து ஏற்கனவே உள்ள நிதிக்குழுவத்தினுடைய பரிந்துரையில் வந்தது, மாநில அரசு சாமர்த்தியமாக நீங்கள் நிதிக்குழுவோட பேசி பெற்றுக்கொள்ளுங்கன்னு இருக்காங்க.
ம் ஏ இல்லை, நிதிக்குழுவிடம் பேசி பெற்றுக்கொள்வதற்குன்னா அப்போ நீங்கள் ஏன் ஒன்றிய நிதி அமைச்சராக உட்காந்துருக்கீங்க? ஏன் நீங்கள் அறிவிக்கிறீங்க? நிதி ஆணையமே அறிவிச்சுட்டு போய் போயிட வேண்டியதானே? யாரு சுப்பிரமணியம் சிஇஓவாக இருந்தார்ல பொருளாதார இதுக்கு, அவர் பேசலையா? எப்படி மோடி அவர்கள் முப்பது சதவீதம் தான் கொடுக்க வேண்டும் என்று என்னை வைத்து பேரம் பேச முயற்சி செஞ்சார்னு அந்த மாதிரி பேசி மாநிலத்துக்கு அதிகரித்து கொடுக்க வேண்டியதான ஒன்றிய அரசு ஏன் செய்ய மாட்டேங்குது? அப்போ இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால மாநிலத்தில், அதுவும் தென் மாநிலம் மட்டும் இல்லை, வட மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களும் இதை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வளர்ச்சி வளர்ச்சின்றாங்க. என்ன வளர்ச்சி தெரியுமா? எழுபது கிலோமீட்டர் ஒரு ரயிலு ஒரு ஒரு லோக்கோ பைலட் இல்லாமல் தனியாக இயங்குது. எழுபது கிலோமீட்டர் போயிருக்குங்க. ஏதாவது விபத்து நடந்தால் யாருடைய பொறுப்பு? இது காரணம் என்ன தெரியுமா? ஆள் பற்றாக்குறை ரயில்வேல. நீங்கள் தனியார் மயமாக்கிட்டு இருக்கீங்க. அந்த லோக்கோ பைலட் கேட்டது எனக்கு ஒரு கார்டோட கொடுங்க அப்படின்றாங்க. அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் கார்டு இல்லாமல் நீ ஓட்டிட்டு போன்றாங்க. அப்போ அந்த பேச்சுவார்த்தையில் அவர் வண்டி ஓட்ட மாட்டேன்னு நிறுத்துறாரு. அந்த ரயிலு தானாக ஏங்கி எழுபது கிலோமீட்டர் வந்து நிற்குது. அப்போ இது எவ்வளோ பெரிய ஆபத்து. இதுதான் வளர்ச்சியா? இங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக ட்ரெயினை உரு விட்டா பரவாயில்ல, ஆட்டோமேட்டிக் ட்ரெயின்ஸ் விட்டா பரவாயில்ல மற்ற மேலை நாடுகளை மாதிரி. ஆனால் இங்கே ம ஒரு ஒரு ஆள் வச்சு ஒரு லோக்கோ பைலட் வச்சு இயக்க வேண்டிய ட்ரெயினை, லோக்கோ பைலட் இருக்க வேண்டிய ட்ரெயின் தானாக இயங்குற அளவுக்கு ரயில்வே துறை மோசமான நிலையில் இருக்குது, ஆள் பற்றாக்குறை இருக்குது. இதை பற்றிலாம் பேசுவதற்கு வளர்ச்சின்லாம் ஒன்றுமே நடக்கலை. இந்தியாவுடைய கடன் உடனே தமிழ்நாட்டை பற்றி பேசுவாங்க, தமிழ்நாட்டுக்கு எட்டரை லட்சம் கோடி கடன் இருக்குன்னு. ஆனால் இவங்க ஆட்சிக்கு வந்து நூறு கோடியை விட அதிகமாக கடன் வாங்கியிருக்காங்க. இந்தியாவுடைய இல்லை இல்லை நான் சொல்கிறேன் என்னென்ன பிரச்சனைகள்னால இது வந்து ஆட்சி மாற்றம் வரும்ன்றதுக்காக நான் சொல்கிறேன்.
இல்லை, அதை பற்றிலாம் நம்ம பேசியிருக்கோம். இல்லை, அதில் இல்லை நீங்கள் அதை அதெல்லாம் தாண்டி ஒரு ரூபாய் கூட ஊழல் செய்தார்கள் என்று விரல் நீட்டி எங்களை குற்றம் சாட்ட முடியாது. உலக பொருளாதாரத்தில் மூன்றாவது இடத்துல இருக்கிறோம்.
அப்படின்லாம் இல்லை இல்லை
உலக நாடுகளுக்கு தலைமை வகிக்கிற இடத்துல இந்தியா இருக்குது. இதெல்லாம் ஒரு பெருமிதம் தானே இந்தியாவுக்கு.
அது இல்லை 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 உலக நாடுகளுக்கு எப்படின்னா, ஒரு ஆர்டிக்கல் படித்தேன், யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளின்னு ஒன்று இருக்குது. அதாவது ஐநா சபையுடைய கூட்டத்தில் ஒரு கூட்டத்துக்கு போகிறாங்க. அந்த கூட்டத்தில் எண்பத்தி மூணு தலைவர்கள் பேசுகிறாங்க. ஆனால் இந்தியாவில் எப்படி செய்திகள் வருதுன்னா, மோடி மட்டும்தான் அங்கே பேசினார். எல்லா தலைவர்களும் அங்கே போனாங்க, பேசினாங்க, அடுத்த நாள் போய் அவங்க வேலையை பார்த்துட்டாங்க. ஆனால் இங்கே
இந்தியாவில் நம்ம பிரதமர் பேச தானே பிரதானப்படுத்தி போட முடியும், அந்த வகையில் போட்டிருப்பாங்க.
அந்த மாதிரி இல்லை. இங்கே வந்து ஒரு ஆட்டமோ பதினோரு நிமிஷம் ஜேபி நட்டா வந்து ஏதோ வீரவசனம் பேசுறாரு. இதுக்கு முன்னாடி மன்மோகன் சிங்கும் போய் பேசியிருக்காரு யூஎன்ஜிஏல. ஆனால் அப்போல்லாம் வந்து இதை ஒரு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஆக்கி ஒரு பிரபலப்படுத்திலாம் இல்லை. ஊழலை பற்றி பேசுறதுக்கு இவங்களுக்கு என்ன இருக்கு? அதாவது தேர்தல் பாண்டை பற்றி பேசியிருக்கு, தேர்தல் பாண்டுடைய கணக்கை சமர்ப்பிக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா வெளியே வரும், யார் எவ்வளோ கொடுத்தாங்க, அதுக்கு பதிலாக எவ்வளோ திட்டங்களை நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு ஒன்று ஒன்றும் வரும். ஊழல் வரலன்னா நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், எல்லாரும் வாங்கியிருக்காங்க, நாங்கள் வாங்கியிருக்கோம்.
காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், திமுகவும் அதில் நிதி பெற்றிருக்காங்க.
ஆனால் சட்டத்தை கொண்டு வந்தது யார்? எதுக்காக கொண்டு வந்தீங்க? எதுக்காக கொண்டு வந்தீங்க? நாங்கள் எங்கள் மீது அந்த மாதிரி குற்றச்சாட்டு இருக்கா? நாங்கள் கொடுத்தோம், குறிப்பிட்ட கார்ப்பரேட் நிறுவனத்திற்கு ஆதரவாக தமிழ்நாடு அரசு செயல்பட்டுச்சுன்னு எங்கேயாவது குற்றச்சாட்டு இருக்கா? யாராவது எதிர்கட்சியில இருந்தாவது அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா? அதெல்லாம் கிடையாது. நாங்கள் தேர்தல் பாண்டின் மூலமாக ஒரு சட்டம் இருக்கிறது, அந்த சட்டத்துக்கு உட்பட்டு நாங்கள் வாங்குறோம். ஆனால் அதுக்காக ஆஸ்திரேலியால ஒரு மைனு நிலக்கரி சுரங்கத்துக்கு ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய வங்கிகள் பணம் தர மறுத்தப்போ இந்திய வங்கி ஆறாயிரம் கோடி கொடுக்கிற அளவுக்கு ஒரு திட்டத்தை நிறைவேற்றியது யார்? நிதி அமைச்சர் கால் பண்ணி அவங்க லோன் கொடுங்கன்றாங்க. அந்த மாதிரி ஏதாவது தமிழ்நாடு அரசு பண்ணிச்சா? இதுதான் இங்க பேச வேண்டிய பிரச்சனை.
பேசுவோம் தொடர்ந்து,
சிஏஜி இல்ல இல்ல ஊழல்னு நீங்கல்ல, சிஏஜி அறிக்கை ஏன் சார் டூ ஜி ஸ்பெக்ட்ரம்ல நீங்க சிஏஜி அறிக்கையை வைத்துக்கொண்டு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடின்னு பிரச்சாரம் பண்ணீங்க, எல்லாரும் பேசுனீங்க. அப்ப அந்த சிஏஜி அறிக்கையின் அடிப்படையில நீங்க செஞ்ச பிரச்சாரம் சரி என்றால் இன்னைக்கு அதே சிஏஜி ஏழரை லட்சம் கோடின்னு சொல்லுது இல்ல, அப்ப அதை வச்சு விவாதம் பண்ணுவோமா? அப்ப இது போய் நான் அதுக்கு மன்னிப்பு கேட்க பாஜக தயாரா இருக்கா? ஆமாங்க, சிஏஜி அறிக்கையை வச்சுட்டுலாம் ஊழல்னு சொல்ல முடியாது. அப்படி நாங்க வந்து இப்ப இந்த ஏழரை லட்சம் கோடி நாங்க ஒத்துக்காத மாதிரி டூ ஜி வழக்குல ஒரு கோடியே எழுபத்தி ஆறு லட்சம் கோடின்னு சொன்னதையும் நாங்க ஒத்துக்க மாட்டோம், தெரியாம பிரச்சாரம் பண்ணிட்டோம் அப்படின்னு பாஜக சொல்ல தயாரா இருக்கான்ற ஒரு கேள்வியை நான் முன்வைக்கிறேன். அதனால ஊழலே நடக்கல அப்படின்னு இவங்க ஒரு பொய்ப்பிம்பத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க.
பேசுவோம் தொடர்ந்து பேசலாம்,
தேர்தல் பாண்ட்ஸ் வரட்டும், யார் யார் எப்படி பலன் பெற்றிருக்கிறார்கள், என்ன கொடுத்த தேர்தல் நிதிக்கு கைமாறாக பாஜக அரசு செய்தது என்ன அப்படின்னு பேசுவோம்.
பேசலாம் பேசுவோம் நம்ம தொடர்ந்து பேசலாம்.
சிஏஜி ஊழலே ஒரு பெரிய ஒரு விவாதம்.